இருமுடி பையில் அரிசி போடுவது அது பக்தி, வளமை மற்றும் ஐயப்பனின் அருள் ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. அரிசி அன்னம், செல்வத்தின் வடிவம், ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. பக்தி, தூய்மை மற்றும் வாழ்வின் அடிப்படை தேவைகளை குறிக்கிறது. மேலும் சபரிமலை யாத்திரையின் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. இது யாத்திரையின் முடிவில் ஐயப்பனின் அருளை பெறுவதற்கும் வளமையுடனும் தூய்மையுடனும் வீடு திரும்புவதற்கும் உதவுகிறது. இது உடல், உயிர் மற்றும் உலகத்தின் அடிப்படை தேவைகளை குறிக்கிறது. ஐயப்ப பக்தர்களுக்கு வளத்தையும் செழுமையையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையின் அடையாளம். ஐயப்பனுக்கு சமர்ப்பிக்கப்படும் தூய்மையான அர்ப்பணிப்பு. இருமுடி என்பது பக்தியின் அடையாளம். அதில் இருக்கும் அரிசி, நெய் மற்றும் தேங்காய் ஆகியவை ஐயப்பனுக்கு உரியவை.